வணக்கம்ங்க. இன்னைக்கு வெற்றிலை தீபம் 4வது வாரம். போன வாரம் நான் சொல்லியிருந்தேன் பீரியட்ஸ் டேட் வந்து கிட்ட வந்துருச்சு, எனக்கு பயமா இருந்துச்சுன்னு. ஸோ கரெக்டாக பூஜையை முடிச்சு அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சு தான் நான் வந்து பீரியட்ஸ் ஆனேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பூஜைக்கு, இந்த பூஜைக்கும் நான் வந்து ரெடி ஆயிட்டேன். அது வரையிலும் முருகருடைய அருள் வந்து நம்மளுக்கு நல்லாவே இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இந்த வாரம் பூஜை பண்ண முடியாம ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் நம்மளுக்கு இந்த டேட் வரும்போது. ஸோ அதையும் பண்ணியாச்சு. இன்னைக்கு அபிஷேகம் பண்ணேன். நீங்க வந்து வேல் வச்சுதான் அபிஷேகம் பண்ணணும், முருகர் சிலை தான் வச்சு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. முருகரை நினைச்சு மனசார கும்பிட்டு நீங்க எந்த சாமிக்கு வேணா அபிஷேகம் பண்ணுங்க. நீங்க வெற்றிலை தீபம் முருகரை நினைச்சு மனசார கும்பிட்டு நீங்க போட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்ப என்ன எடுத்துக்கோங்க, 4வது வாரம் வந்துட்டேன். நான் வந்து விநாயகருக்கு, லக்ஷ்மி குபேரருக்கு, லக்ஷ்மிக்கு இவங்களுக்கு தான் நான் அபிஷேகம் பண்றேன். வெற்றிலை தீபம் முருகருக்கு தான் போடுறேன். எனக்கு முருகர் அருள் கொடுக்குறாரு இல்லையா, அதே தாங்க நான் முருகருடைய படம் மட்டும்தான் வச்சு நான் வழிபடுறேன். ஸோ அதனால நீங்க வந்து ரொம்ப ஆடம்பரமா நம்ம செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா முருகர் வந்து கேட்பாரு, நீ எனக்காக என்ன செஞ்ச அப்படின்னு. முருகருக்காக நம்ம என்ன செய்யறோம்? நான் நிறைய பழம் வாங்கி வைக்கிறேன், வெத்தலை வாங்கி வைக்கிறேன், பூஜை பண்றேன், அபிஷேகம் பண்றேன், எல்லாமே பண்றேன் அப்படின்னு சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாரு. காசு கொடுத்தா எல்லாமே தான் கிடைக்கும், எல்லாருமே தான் வாங்கி வைப்பாங்க. நீ உங்ககிட்ட இருந்து எனக்கு என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்ப நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? மனமுருகி நம்ம வந்து 2 சொட்டு கண்ணீர் விடுறோம் அப்படிங்கறதுதான் அந்த முருகருக்கு தேவை. புரியுதுங்களா? நம்மளுடைய கண்ணீருக்காக நம்மளுக்கு வந்து இறங்கி வந்து முருகர் நம்மளுக்கு அருள் புரிவார். அதுதான் நம்ம இடத்துல இருந்து நம்ம என்ன கொடுக்க முடியும் முருகருக்கு? அதாங்க. நீங்க உண்மையிலே மனசறியாம நம்ம சாமி கும்பிடும் போது நம்ம கண்கள்ல இருந்து கண்ணீர் வருது பாத்தீங்களா, அதுதான் அவருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பெரிய, என்ன சொல்றது, இந்த அபிஷேகம் ஆராதனை இதுக்கெல்லாம் ஈக்குவலான ஒரு விஷயம்னு சொல்லணும். அந்த மாதிரி நான் வந்து நிறைய டைம் நான் அழுதது கிடையாது. ஆனா நான் எதை நினைச்சு கண்ணீர் விட்டு அழுகிறேனோ அதை வந்து முருகர் எனக்கு உணர்த்தி இருக்காரு, இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லி. மத்த நேரங்கள் பூஜை பண்ணும் போதெல்லாம் வந்து ஓகே, எனக்கு வந்து நார்மலா தான் இருக்கும். நான் எந்த விஷயம் இப்ப எனக்கு வந்து மேக்கப்பே புக் ஆகல, எனக்கு வருமானமே இல்லைன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி நான் வந்து ரொம்ப ஒரு என்னையே அறியாம நான் அழுவேன் பாத்தீங்களா உட்காந்து, என்ன முருகா இது அப்படின்னு. அப்ப கரெக்டா எனக்கு புக்கிங் வந்துரும். இந்த மாதிரி எனக்கு லைஃப்ல நிறைய நடந்திருக்கு. இதே என்னோட வாழ்க்கை ரிலேட்டடா பாத்தீங்க அப்படின்னா, இப்ப என்னுடைய கணவர் பேரும் பாத்தீங்கன்னா கந்தன், கடம்பன், கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லி முருகருடைய பேர் தான். நான் வந்து உன்னோட பேர் தான். அதே மாதிரி முருகருடைய சன்னிதானத்துல வச்சுதான் வந்து அவரை பார்த்து ஓகே இதான் நம்ம லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிற அந்த காதல் மலர்ந்தது எல்லாமே. ஸோ நீ கொடுக்குற வாழ்க்கை அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்து அன்னைக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டேன். ஆனா ஆக்சுவலா முருகர் வந்து வேண்டான்னு தான் அதை தடுத்திருக்காரு. அதை மீறியும் மீறியும் வந்து ஒரு விஷயங்கள் நடந்து நான் வந்து அவரை கல்யாணம் பண்ணிட்டேன். ஸோ கல்யாணம் பண்ணி அந்த வாழ்க்கை வந்து எனக்கு நிலைக்கல. கல்யாணம் பண்ணி ஒரு 3 மாசம் தான் அந்த வாழ்க்கை வந்து நிலைக்கல. அப்ப நான் ரொம்ப அழுதேன். நான் எத்தனையோ கோயிலுக்கு போறேன், சாமி கும்பிடுறேன், என்னை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி எதுவுமே இதாகல. முருகர்கிட்ட வந்து நான் அழுகுறேன். 7 வருஷம் பிரிஞ்சாச்சு, 7 வருஷம் ஆயிடுச்சு. நான் அழுகுறேன் போய் உட்காந்து, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? எல்லாரும் ஹஸ்பண்டோட போறாங்க, எல்லா அப்பா கூட போறாங்க, என் குழந்தை அதெல்லாம் பார்த்தா ஏங்குது. ஏதாவது எங்கேயாவது தெரியாத தூரத்துல தள்ளி இருந்தோம்னா கூட அது தெரியாது. தினம் அந்த ஆளை பார்த்துக்கிட்டே, தினம் இதுதான் நம்ம அப்பான்னு பார்த்துக்கிட்டே, அந்த குழந்தைய அந்த அப்பா பார்த்து அனுபவிக்க முடியாம இருக்கே, அடுத்தவங்களை தூக்கி கொஞ்சும் போது இந்த குழந்தைய கூட தூக்கி கொஞ்ச மாட்டேங்கிறானே, இப்படி ஒரு கல் நெஞ்சக்காரனா இருக்கானே அப்படின்னு சொல்லிலாம் நான் வந்து அழுதேன். என்னை சேர்த்து வை, திருப்பி கொண்டு வந்து சேர்த்து வை. ஆனா முருகர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? கொண்டு வந்து சேர்த்துனார் 7 வருஷத்துக்கு அப்புறம். ஆனா அவங்களுடைய சுயரூபம் என்னன்னு எனக்கு தெரியணுங்கிறதுக்காக கொண்டு வந்து முருகர் சேர்த்து வச்சிருக்காரு. அதைத்தான் சொல்லணும். ஏன்னா உட்கார்ந்து நான் அழுதேன் இல்லையா கண்ணீர் விட்டு. அதுக்கப்புறமா இவரா திருந்தி நான் வர்றேன்னு சொல்லி வந்து நான் இனிமே நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லி என்னோட கணவரா வந்தாரு, இருந்தார். 6 மாசம்தான் இருந்தார். அதுக்கப்புறம் திருப்பி என் கணவரா போயிட்டார். அந்த 6 மாசத்துல அவர் எதுக்காக வந்திருக்கார், எப்படி எங்களை என்ன மாதிரி நினைக்கிறாருன்னு எல்லாத்தையும் முருகர் வந்து உணர வச்சாரு. பழி வாங்கும் எண்ணத்தோட வந்திருக்கார், இந்த வாழ்க்கை உனக்கு தேவையா அப்படிங்கிற அளவுக்கு முருகர் வந்து எப்படி நான் வந்து எனக்கு வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அழுதேனோ அதே போய் முருகர்கிட்ட, எப்பா முருகா, நான் தனியா வாழ்றப்பவே நல்லா இருந்தேன், இது எனக்கு அந்த என்னுடைய பழைய வாழ்க்கையவே கொடுத்துட்டு எனக்கு இது வேண்டான்னு கேட்கிற அளவுக்கு எனக்கு அந்த 6 மாச கொடுமை 6 மாசம் எனக்கு நடந்துச்சு. இத்தனைக்கும் எனக்கு இன்கம் எதுவுமே அவர் கொடுக்கல. நான் சரி அதுக்காக ஒரு சண்டை போட்டு மறுபடியும் ஒரு பிரிவு வேண்டாங்கிறதுக்காக நான் அவர்கிட்ட காசு பணமே கேட்கல. நம்ம சம்பாதிக்கிறோம்ல, இத்தனை வருஷம் நம்ம சம்பாதிச்சுதானே நம்ம குழந்தைய வளர்த்தணும், சாப்பிட்டோம், இது ஏன் கேட்கணும், அவருக்கா கொடுக்கணும்னு என்ன அன்னைக்கு வருதோ அன்னைக்கு கொடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி நான் வந்து இருந்தேன். அந்த 6 மாசத்துல காசு பணம் மட்டும் இல்லைங்க, பிசிக்கலாவும் சரி, நம்மளோட மென்டலாவும் சரி, நம்மள ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள சொல்லியிருந்திருப்பேன், மேக்கப் கிளம்பும் போது பேக்லாம் பிடுங்கி வச்சுட்டு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போனேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
அப்ப நம்மளுக்கு நிம்மதியே இருக்காது இல்லையா? அப்ப நான் போய் மறுபடியும் முருகர்கிட்ட அழுகிறேன், எனக்கு வேண்டாம், தயவு செய்து என்னை காப்பாத்து முருகன். அப்ப முருகர் வந்து எனக்கு உணர்த்திட்டாரு. ஏன்னா முருகர் அவ்வளோ தூரம் நம்ம மனமுருகி கும்பிடுறதுனாலதான், நான் அவ்வளோ தூரம் கேட்டதுனால எனக்கு வந்து புரிய வச்சிருக்காரு. இந்த வாழ்க்கை வேணுமா வேண்டாமா, சரி உன்னோட சாய்ஸ்ல விடுறேன், நான் இத்தனை வருஷம் உன்னை பிரிச்சு வச்சிருந்தேன், ஆனா நீ திரும்ப திரும்ப நீ அதையே தான் கேட்கிற, அப்ப இப்ப நீ சேரு, இது உனக்கு ஓகேவா இருந்தா இந்த லைஃப்ல நீ இரு, இல்ல அப்படின்னா நீ உன் முடிவை எடுங்கிற மாதிரி தானே கொண்டு வந்து சேர்த்து விட்டுட்டு கடைசியில நானே போய் முருகர்கிட்ட மறுபடியும் அழுக வேண்டியதாயிருச்சு. அந்த மாதிரி முருகர் வந்து நம்ம மனமுருகி கும்பிடும்போது நம்மளுக்கு என்ன நல்லதோ என்ன கெட்டதோ அதை அவரே கண்ணையும் காமிச்சிருவாரு, நம்மளை காப்பாத்தி விடுவார். ஆனா அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த இடத்துல தப்பிக்க நம்மளும் முயற்சி பண்ணணும். நேரடியா வந்து முருகர் வந்து மயில் வாகனத்துல வந்து உட்கார்ந்து வான் நம்மளை இழுத்து போய் விட மாட்டாரு. அந்த சம்பவங்கள் நடக்குதா, ஓகே, இது வந்து இப்படி உணர்த்திட்டாரு, நம்ம தான் இதுல தெளிவாய்க்கணுங்கிற மைண்ட் நம்மளுக்கு வரணும். அப்ப நீங்க உங்க மனசை ஒரு நிலையா வச்சிருங்க, கன்ஃபியூஸ் ஆகாம இருங்க. என்னோட வாழ்க்கையில பர்சனலா நடந்ததை தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். முருகரால எனக்கு நடந்த அதிசயங்கள் உண்மையிலேயே இப்போ நாங்க நல்லா இருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா எத்தனையோ மாற்றங்கள், அதை அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். ஏன்னா ஒரு பெண்ணை வந்து விபச்சாரின்ற அளவுக்கு பேசி அதுக்கப்புறம் அதே பெண்ணை அதே வாயால ச்சே நம்ம தப்பா பேசிட்டோமே அப்படின்றத உணர வச்சிருக்குது அப்படின்னா அது கடவுளுடைய கிருபைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதையும் நான் அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்றேன். அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு 20, 21 வயசுல, 21 வயசுல என்ன ஒரு பேரெல்லாம் வாங்கக்கூடாதோ அந்த பேரெல்லாம் வாங்கி அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன். அது எல்லாமே நான் சொல்றேன். இது எல்லாமே எனக்கு உண்மையிலே சொல்றேன், முருகரால தான். ஏன்னா நான் எங்க அமாவாசைக்கு போய் சாமி கும்பிட்ற இடத்துலயும் செல்வகுமார் அப்படிங்கிற பேர்ல அந்த முருகர் தான் உட்கார்ந்துருக்காரு. பௌர்ணமிலையும் முருகர் தான் உட்கார்ந்துருக்காரு அந்த சாமி கும்பிடும்போது. ஸோ நான் எங்க போனாலும் முருகர் ஒரு ரூபத்துல அங்க வந்து செந்தில் வடிவேலனா வந்து உட்கார்ந்துக்கிறாரு. அப்ப என்னை சுத்தி என்னைக்குமே அவர் இருந்துட்டு இருக்காரு, எனக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துட்டே இருக்காரு, என்னை ஒரு நல்ல வழியில நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு இது வரைக்கும். அதுதான் மெயின். நம்ம எந்த ஒரு தேவையில்லாத பேச்சுக்களுக்கோ ஆட்கள் கிட்டயோ சிக்காம பேர்கள் வாங்காம இன்னைக்கு ஒரு நல்ல தாயா, நல்ல இன்னைக்கு என்னோட அப்பாவுக்கு ஒரு நல்ல பெண்ணா, அவனுக்கு ஒரு நல்ல அம்மாவா, அதாவது நம்மளை நம்பலாம் அப்படின்ற அளவுக்கு ஒருத்தவங்க ஒரு சர்க்கிள்ல நம்ம இடம் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கும்போது அது எல்லாமே முருகனுடைய அருள் தான் நான் சொல்லுவேன்.
ஸோ கண்டிப்பா நீங்க மனசார உருகி கும்பிடுங்க. ஒண்ணுமே இல்லை, நீங்க வெத்தலை தீபம் கூட போட வேண்டியது கிடையாது. ஒரு மகள் விளக்கை ஏத்தி 2 அகல் விளக்கை ஏத்தி வச்சு, முருகா நீதான் என் நல் வழிப்படுத்தி கொண்டு போகணும், எல்லாத்துக்கும் வழி காமிக்கணும்னு மனசார உருகி உட்கார்ந்து கேட்டு பாருங்க. கண்டிப்பா இறங்கி வந்து முருகர் உங்களுக்கு எல்லாமே செய்வாருங்க. ஸோ நானும் இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைவா வந்து தீபம் போட்டேன். போன வாரம் கனவு என்ன வந்துச்சுன்னா, 2 பெண்கள் துணியே இல்லாம வந்து தர்மம் கேட்டுட்டு இருக்காங்க. நான் போய் அவங்களுக்கு துணி கிழிச்சு போத்தி விட்டு எதுக்கு இப்படி பண்றீங்கன்ற. ஆனா அவங்க அது ஒரு டைமுக்கு அது செய்யறாங்க. திருப்பி ஒரு வேலைக்கு வந்து போய் அந்த வேலையும் செய்யறாங்க. ஏதோ ஒரு கோயில், ஒசூர் பக்கத்துல ஒரு கோயிலுக்கு வந்து நாங்க ஃபேமிலியா போற மாதிரியும் அங்க இந்த சம்பவம் நடக்கிற மாதிரியும் வந்து கனவு வந்துச்சு. நான் போய் துணி வந்து 2ஆ கிழிச்சு ஒரு பனியன் கிளாத்து கிழிச்சு 2 பெண்களுக்கும் சுத்தி விட்டுட்டு இது பண்ணாதீங்கன்னு சொல்ற மாதிரி. அதை பெரியவங்க கிட்ட கேட்டதுக்கு சொன்னாங்க, அது எல்லாமே சாமி தான், அதனால நீ பயப்பட வேண்டாம், எல்லாமே நீ உனக்கு நல்லதா நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில நீங்க வந்து வெற்றிலை தீபத்தை ஏத்திட்டு இன்னொரு தீபம் துணை தீபமும் போட்டுட்டு அதுக்கப்புறமா வெத்தலையில எடுத்துருங்க. இதுல இருக்கு பாத்தீங்கன்னா இந்த கருப்பு பொட்டு, இதை எடுத்து நீங்க நெத்தியில வச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். இதை எடுத்து ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. ஸோ எங்காவது வெளியே போகும்போது வச்சுட்டு போங்க, திருஷ்டியும் போகும்.